வணக்கம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் இதை பார்க்குறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஏதாவது கிரகத்தால் நமக்கு வாழ்க்கையில் ஏதாவது நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை கிரகங்களால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, ஏதாவது தெய்வ வழிபாடு பண்ணால் குறையுமாங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்கள் ராசியை குரு பகவான் உங்கள் ராசிக்குரியவர், அவரே உங்கள் ராசியை பார்க்குறார். அதுவே உங்களுக்கு இறையருள் தான். அந்த இறையருள் உங்களுக்கு இயற்கையாகவே இந்த மாதத்துலேயும் கிடைக்கிது. இந்த மாதம் உங்களுடைய ராசியை குரு ஒரு பக்கம் பார்த்தா சனி ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கார். குரு பவரா சனி பவரான்னா குரு உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுத்தாலும் சனி பகவானுடைய பார்வை ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்தை கூட்டினா கூட இன்னொரு பக்கம் உங்களுக்கு தேவையில்லாத குழப்பங்கள், எண்ணங்கள், சிந்தனைகளை உருவாக்கும். அதனால் முதல்ல தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காரியங்கள் முயற்சி பண்ணால் அந்த முயற்சிகள் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். ராகு அப்படின்னாலே அத்தனை விதமான தகவல் தொடர்பு சாதனையும் சொல்லக்கூடிய கிரகம். ஸோ நீங்கள் லைஃப்பில் முன்னுக்கு வரணுன்னா அத்தனை விதமான சோசியல் மீடியாவையும் நீங்கள் கையில் எடுங்க. இல்லை யூஸ் பண்ணுறவங்களாக இருந்தால் அதை இன்னும் டெவலப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கிறது எவ்வளோக்கு நீங்கள் இந்த மாதம் ட்ரை பண்ணுறீங்களோ எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் உங்களை டெவலப் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் பார்ட் டைமாகவோ அல்லது ஏதாவது ஆன்லைன்லேயோ அல்லது ஜூம்லேயோ நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு படிப்பதற்கான வாய்ப்பு, சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஆக இதையெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு அப்டேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதனால் தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் வேண்டாம். லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ முதல்ல அதை பிளான் பண்ணுங்கள். இந்த பிளானிங்கை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல ராகு குரு பகவான் பார்க்குறார். உங்கள் ராசின்னு குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது பிரச்சனை இருக்குது, போராட்டம் இருக்குது, மனசில் நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் இறைவன் யாரையாவது உங்களுக்கு அனுப்புவார். இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து அருள் புரியக்கூடிய மாதமாக இந்த மாதமும் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் பெருசாக கன்ஃபியூஸ் வேண்டாம். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு உங்களுக்கு அதிகரிக்கும். இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. அந்த ட்ராவல் நன்மையாக முடியும். இதுவும் உண்டு.
இந்த மாதம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது? உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது? உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்ர பகவான். அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் 7ஆம் இடத்துல இருக்கார். ஸோ இந்த மாதம் ஆகஸ்ட் 20 வரைக்கும் கரியரை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். வேலை நல்லா இருக்குது. வேலையில் நீங்கள் என்ன எஃபர்ட் எடுத்து எவ்வளோக்கு எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஸோ 20ஆம் தேதிக்கு அப்புறம் வேலையில் இன்னும் ரொம்ப ஃப்ரீ லெவலில் எஃபர்ட் எடுக்கணும். கொலீக்ஸோ சுப்பீரியரோ கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. வேலையில் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் ஆகஸ்ட் 20க்கு அப்புறம் இருக்குது. ஆக 20 வரைக்கும் உங்களுடைய கரியர் நல்லா இருக்குது. கரியரில் நீங்கள் எந்த அளவுக்கு முன்னேறணும்னு ஆசைப்பட்டீங்களோ அது நடக்கும். குறிப்பாக promotion, increment, incentive, bonus, arrears எதெல்லாம் வரலையோ அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே ஆகஸ்ட் 20 வரைக்கும் இருக்குது. அது வரைக்கும் உங்களுடைய அதுக்கப்புறம் உங்களுடைய வேலையில் ரொம்ப ரொம்ப பொறுமை, நிதானமாக நீங்கள் வேலை செய்யுங்க. எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. அப்போ தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுடைய கரியரை ஃபுல்ஃபில் பண்ண முடியும். இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் விஷனில் ப்ராப்ளம் இருக்குது, நீ ப்ராப்ளம், நெக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளித்தொல்லைகள் இருக்கிறவங்க, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கிறவங்க அத்தனை பேரும் சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். அசால்ட்டாக இந்த மாதம் இருக்காதிங்க. இந்த மாதம் உங்களுக்கு நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அதுலேயும் குறிப்பாக 20ஆம் தேதிக்கு அப்புறம் இன்னும் அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க இந்த ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் பெருசாக ஒரி பண்ணிக்காதீங்க. இல்லைன்னா கவனம். இந்த மாதம் உங்களுடைய 7ஆம் இடத்துல குரு அவரோட சுக்கிரன் இருக்கிறது. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு. ஸோ இம்யூனிட்டி பவரை கூட்டுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் கிரானிக்காக டிசீஸ் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இந்த மாதம் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ஓரளவுக்கு உங்கள் பிஸ்னஸ் பரவாயில்ல. ஆனாலும் கூட உங்கள் பிஸ்னஸில் ஒரு பெரிய லெவலில் லாபம், வருமானம், சம்பாத்தியம் இல்லை. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உழைக்க பெரிய லெவலில் உழைப்பீங்க. ஆக தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் விட்டு விட்டு நடக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பெருசாக பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தொழில் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபத்தை அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைப்பீங்க, நீங்கள் நஷ்டம் அடைவதற்கான வாய்ப்பு தான் இருக்குது. அதனால் இந்த மாதம் பிஸ்னஸில் பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் வேண்டாம். இந்த மாதம் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது? ஸோ இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, பேச்சுவார்த்தைகள் நல்லா இருக்குது. பட் மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்குது? ஸ்ட்ரகிளாக தான் இருக்குது. சின்ன சின்ன கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவினை, இதெல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. கவனம். குறிப்பாக யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் 16ஆம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்குது. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஹையர் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க, ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க அத்தனை பேரும் 16ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். ஓரளவுக்கு கைகூடி வரும். எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட்டால் உங்களுக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா நடக்கும். இதெல்லாமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸாக உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் வருமானம் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதுலேயும் உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் எதிர்காலம் இருக்குது. அதுலேயும் உங்களை பொறுத்த வரைக்கும் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி பெரிய லெவலில் இருக்குது. dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு அரசியலில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம். அது வரைக்கும் அசிங்கம், அவமானம், பிரச்சனை, போராட்டம், எதிரிகளால் தொல்லை அத்தனையுமே உங்களுக்கு உண்டு. அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் கவனம், குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உண்டு. யாருக்கெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லையோ குழந்தைக்கான வாய்ப்பு, ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் dhanusu ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவ தரிசனம் பண்ணுங்கள். பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும், தொழில் அமையும். நன்றி, வணக்கம்.